எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க என்னென்னா, ஜெர்மனியில் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து ஆஸ் யூஷுவல் லீவுங்க. வீ அதாவது லீவ் விட்டுருவாங்களாம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பீப்புள்ஸ் அவைலபிள் வந்து ரொம்ப கம்மி. பட் பஸ்ஸு மட்டும் நாலு பஸ்ஸு விட்டுருப்பாங்களாம். பீப்புளே வந்து த்ரீ மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க, பஸ்ஸு நாலு பஸ்ஸாம். பார்த்துங்க, சாட்டர்டே சண்டே வந்து ஜெர்மனியில் வந்து பார்த்திங்கன்னா லீவ், கம்ப்ளீட் லீவ். விடுமுறை நாட்களில் மக்கள் வெளியில் வர மாட்டாங்களாம் அதிகமாக. ஸோ எவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு நாடாக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நினைக்கலாம் ஒவ்வொரு நாட்டில் அவங்க ஜாலியாக இருக்காங்கன்னா, அங்கே அங்கங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இக்கரைக்கு அக்கறை பட்சம், அக்கறைக்கு இக்கரை பட்சம்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க சூழ்நிலையில் இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க எப்படி ஒரு லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டுருக்காங்க. பட் சாட்டர்டே சண்டே வந்து லீவ் கம்பல்சரி. ஸோ அதனால் அவங்க வீக் டேஸில், அதாவது அந்த சாட்டர்டே சண்டே அப்போ எங்கேயும் வெளியில் அதிகமாக போக மாட்டாங்களாம். பட் பஸ்ஸஸ் மட்டும் அதிகமாக விட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஸோ இது தெரியாத விஷயத்தை share பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாதுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி, அந்த நாலு பேர் நாற்பதாயிரம் பேர், அந்த நாற்பதாயிரம் பேர் கோடி, அந்த மாதிரி க்ரோஸில் இந்த மாதிரி போயிட்டே இருக்கணும். இன்ஃபினிட்டிவ் போயிட்டே இருக்கணும். தெரியாத விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணணும். உங்கள் Sukanya. See later guys. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See later boys.